சரி இனியன், ஒரு 60 ஆண்டு கால ஆட்சி மோசமான ஆட்சியை கொடுத்தது காங்கிரஸ். அந்த அந்த காலத்திலிருந்து இந்த 10 வருஷத்துல மீட்டு கொண்டு வந்திருக்கோம். இந்த 100 நாட்களில் இன்னும் அதிகமாக கொண்டு வருவதற்கான முன்னெடுப்புகளை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, உங்களுக்கு 2014 மோடி சர்க்கார்னு சொன்னாங்க. 2024 அது மோடி தர்பாரா மாறிடுச்சு, சர்க்கார் தர்பாரா மாறிடுச்சு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு பொதுவாக 2014லையும் சரி 19லையும் சரி என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிரதமராக ஆகும் பொழுது, மோடி பிரதமராகும் பொழுது அவர் பாஜக எம்பியை மட்டுமே கலந்து ஆலோசித்து அதன் பிறகு வந்து நேராக பிரசிடென்ட் கிட்ட போயிட்டு ஒப்புதல் வாங்கி ஆயிட்டார். இந்த முறை என்ன பண்ணாங்கன்னா, பாஜக எம்பி கூட்டத்துக்கு முன்னாடி என்டிஏ கூட்டத்தை கூட்டிட்டாங்க. போன முறை பிஜேபி கூட்டத்தை கூட்டினதுக்கு பிறகு தான் என்டிஏ கூட்டத்தை கூட்டினாங்க. இந்த முறை என்டிஏ கூட்டத்தை கூட்டின நிலைமை தள்ளப்பட்டிருக்கிறாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை. அப்போ பெரும்பான்மை இல்லாத அரசுன்றதை முதல்ல அவங்க மனசுல ஏத்திக்கணும். ஏன் அப்படின்னா, இப்போ உள்துறை அமைச்சர் சொல்றாரு, இந்தியாவில் உலகின் உற்பத்தி மையங்களில் இந்தியா ஒன்றாக உருவாயிருக்குன்னு. அது ஆகுச்சா ஆகலையான்றது தனி விவாதம். நாங்கள் என்ன கேட்குறோம், இந்தியாவில் இருக்கின்ற பிரதான பிரச்சனை
அசம்பிளி மையமா வேணா மாறிச்சு.
இல்லை, அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் அமெரிக்கா வரைக்கும் முதலீடுகள் ஈர்க்க சென்றார்.
வேலையின்மை.
வெளிநாட்டு முதலீடு தானே இங்கே வந்திருக்கு.
இல்ல அவர் முடிக்கட்டா அதுக்கப்புறம்.
இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனை, பிரைமரி இஷ்யூ என்னன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையின்மை தான். நாங்கள் எதிர்கட்சி என்ன கேட்குறோம்னா, வேலையின்மைக்கு என்ன தீர்வை உங்களுடைய மேனுஃபேக்சரிங் பாலிசி கொண்டு வருதுன்ற கேள்வியை நாங்கள் முதல்ல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். அப்படி உங்களுக்கு அதில் தீர்வு கொடுக்க முடியலன்னா உங்க பாலிசி யாருக்கானது, யார் அதை கேட்டான்ற கேள்வி நாங்கள் கேட்குறோம். இப்போ உங்களுக்கு இவங்களுடைய சிஎம்இ டேட்டா, இவர் சொன்னார்ல காங்கிரஸ் 60 ஆண்டு காலம் என்ன பண்ணுச்சுன்னு, 2014 அன்னைக்கு சிஎம்இ டேட்டா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து 5.44, இன்னைக்கு இருக்கின்ற ரேட் 9.2. இந்த மோடி ஆட்சியில இந்த 10 வருஷத்துல செஞ்ச சாதனை என்னன்னா 9.2 விழுக்காடு அன்எம்ப்ளாய்மெண்ட் வேலையின்மை அதிகரித்திருக்கிறது. இதை பத்தி அவர் என்ன சொல்லுவார், நீங்க தான் அவர்கிட்ட நீங்க கேட்டு சொல்லணும், சரிங்களா? இப்போ இதுல வேற பத்தாம பட்ஜெட்ல வேற ஒரு ஸ்கீம் அறிவிச்சாங்க, வேலை வாய்ப்பை சரி உருவாக்குவதற்காக 5 திட்டங்கள் திறன்.
திறன் மேம்பாடு
காங்கிரஸோடைய தேர்தல் அறிக்கை பார்த்து காப்பி அடிச்சு வெக்கமே இல்லாம ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாங்க. அது என்ன லட்சணத்துல இப்ப இருக்குன்னு யாருக்கும் தெரியல, என்ன நிலைமையில இருக்குன்னு யாருக்கும் தெரியல. அதையும் அவர் தான் பதில் சொல்லணும். அண்ட் ரெண்டாவது, உங்களுக்கு ஆர்டிகல் 370 நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்னா தீவிரவாதம் கட்டுப்படுத்தப்படும் காஷ்மீர்ல, அதன் மூலமாக ஊடுருவலே இருக்காதுன்னு மோடி பச்சை ஒரு பொய் சொன்னாரு. ஆனா இந்த வருஷத்துல மட்டுமே பார்த்தீங்கன்னா அதிகமான ஊடுருவல் நடந்திருக்கிறது, அதிகமான தாக்குதல் நடந்திருக்கிறது. குறிப்பாக ஜூலை 6ஆம் தேதி, ஜூலை 8ஆம் தேதி 2 நாள்ல மட்டுமே உங்களுக்கு 55 பேர் இறந்து போயிருக்கிறாங்க காஷ்மீர்ல. அதை அப்படியே பூசி மொழிக்கு நேற்று போய் காஷ்மீர்ல தவறா பொய் பிரச்சாரம் செய்யறாரு நரேந்திர மோடி, இங்க தீவிரவாதம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்குன்னு.
100 நாளில் மட்டும் ஒரு 26 தாக்குதல் நடந்திருக்கு.
அதான் ரெண்டாவது, உங்களுக்கு மணிப்பூரை பத்தி நம்ம பேசியாகணும். மணிப்பூர் பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் இருக்கின்ற பிரச்சனை, பல்லாயிரக்கணக்கான பிரச்சனை.
எல்லாம் கட்டுக்குள்ள இருக்கு, அமைதி திரும்பிட்டுன்ட்டாரு. நேற்றே சொல்லி உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் இல்லை, பல்லாயிரக்கணக்கான
பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, அமைதி திரும்பிட்டு இருக்குங்கிறாரு.
இல்லை. நீங்க உங்களுக்கு பிரச்சனை மே 3ஆம் தேதி 2023 ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வருஷமா ஒரு பிரச்சனையை பத்த விட்டுருக்கீங்க நீங்க. பல மக்கள் கேம்புகள் இருந்திருக்கிறாங்க. முதல்ல அதை தடுத்திருக்கணும், உங்க ஒன்றிய அரசு தடுத்திருக்கணும், அது மாநில அரசு தடுத்திருக்கணும். தவற விட்டதனுடைய விளைவு அங்கே மிகப்பெரிய கலவரம் நடந்தது, பல பெண்கள் வன்கொடுமை உள்ளாக்கப்பட்டாங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் நம்ம. ஆனா அதையும் தாண்டி RPG use பண்ற அளவுல உங்க போராட்டம் போயிருக்கிறது.
ராக்கெட் ப்ராப்பல்டு கிரனேட் பயன்படுத்துகிற அளவுக்குன்ற போராட்டம் இருக்குன்னா இது ஒன்றிய அரசினுடைய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கணும். அப்போ இது எல்லாம் இவங்களுடைய இந்த விஷயத்தை மறைச்சிக்கிட்டு தலைவர் ராகுல் காந்தி யூஎஸ்ல போய் ஜார்ஜ்டன் யூனிவர்சிட்டியில பேசின இடஒதுக்கீடு சார்ந்து சமூக நீதி சார்ந்து பேசின கருத்தை வச்சுக்கிட்டு இந்த பாஜக சார்ந்த தலைவர்கள், சிவசேனா ஷிண்டே கூட கூட்டணி சிவசேனா தலைவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி தலைவர் ராகுல் காந்தியினுடைய நாக்கை வெட்டணும், தலைவர் ராகுல் காந்தியினுடைய நாக்கை எரிக்கணும். இன்னொருத்தர் சொல்றாரு, டெல்லியினுடைய தலைவர் சொல்றாரு, பாஜக தலைவர் சொல்றாரு, இந்திரா காந்தியை போல ராகுல் காந்தி கொலை செய்யப்படுவார். கேவலமா இல்லை உங்களுக்கு? ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து இப்படிதான் பேசுவீங்களா நீங்க?
இதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட எல்லோருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இல்ல அது இல்லை கேட்க இல்லை, நான் எனக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர், நீங்க எதிர்க்கட்சி ஆக்கல, மக்கள் ஆக்கியிருக்காங்க.
அதை யாரும் ஏற்கலை.
இந்த நாட்டு மக்களால் எதிர்க்கட்சிகளாக உருவாக்கப்பட்ட தலைவரை பார்த்து நீங்க வந்து நான் எரிப்பேன், வெட்டுவேன், குத்துவேன்னு பேசுறது இதுதான் ஜனநாயகமா? இந்தியா ஒரு ஜனநாயக நாடா? இல்ல காட்டு மிரண்டி தர்பார் நடக்குதா இந்தியாவில்? அப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, இவங்கெல்லாம் பேசுறதுக்கான அதிகாரத்தை கொடுத்தது யாரு? நரேந்திர மோடி தானே. நாங்க என்னைக்கா நரேந்திர மோடி மாதிரி கீழ்த்தரமா நாங்க மிரட்டி இருக்கோமா? ஒரு ஜனநாயக நாட்டில் எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து நான் வெட்டுவேன் குத்துவேன்னு பேசுறதை எப்படி ஆதரிக்க முடியும்? ஒரு நேர்மையான பிரதமராக இருந்தால் தார்மீக கடமையோடு என்ன பண்ணிருக்கணும்னா அதை கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். அவர் கட்சி சார்ந்தவங்க பேசக்கூடாதுன்னு. இன்னைக்கு வரைக்கும் அறிக்கை வரல பாஜக சார்ந்து. அப்போ நீங்க அதை என்கரேஜ் பண்றீங்களா? தலைவர் ராகுல் காந்தியை கொலை செய்யணும்னு நீங்க என்கரேஜ் பண்றீங்களா? அப்போ இதுதான் இந்த நாட்டினுடைய லட்சணமா நாங்க கேட்கிறோம். நாங்க இருக்கிற எல்லா விஷயத்தையும் மறைப்பதற்காக இந்த மாதிரியான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. ரயில்வே பத்தி இந்திரகுமாரும் மென்ஷன் பண்ணியிருந்தார். ரயில்வே துறைக்கு நாங்க முதல்ல இருந்து கேட்கறது என்ன, ஒரு அமைச்சர் இருக்கிறார் அஸ்வினி வைஷ்ணவ்னு, ரெண்டு துறைக்கு அவர் தான் அமைச்சராக இருக்கிறார். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கும் ரயில்வே துறைக்கும் அவர் தான் அமைச்சராக இருக்கிறார். எதுக்கு ரெண்டு அமைச்சரை போட்டிருக்கலாம்ல? ரயில்வே துறை மீது முக்கியமான அமைச்சர், தனியாக ஒரு காலத்துல தனியாக பட்ஜெட் இருந்த அமைச்சர் இது. இன்றைக்கு நீங்க ஒரு அமைச்சர் ரெண்டு துறைக்கு போட்டிருக்கிறீங்க. அப்ப அவரால் எப்படி ஒரு துறை மேல கவனம் செலுத்த முடியுன்ற குறைஞ்சபட்ச அறிவு இருக்கணும்ல. அது எதிர்க்கட்சிகள் பலமுறை சொல்லியும் கூட இந்த அரசு அதை பத்தி கேட்க தயாரா இல்லை. ஐடியை தூக்கி வேற இடத்துக்கு கொடுங்க, இல்ல ரயில்வே தூக்கி வேற இடத்துக்கு கொடுங்க. இவருக்கு அதை பார்க்க தகுதி இல்லை. ரயில்வே துறையை நடத்துவதற்கான தகுதியற்றவராக இந்த அஸ்வினி வைஷ்ணவ் இருக்கிறார். சாமானிய மக்களோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ரயில் ஒரு காலத்துல ரயில்ல போன பாதுகாப்பு நிலைமை தாண்டி நீ ரயில்ல போறது உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத துறையாக மாறி இருக்கிறது. அப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்க இங்க பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் ராகுலை வந்து தனிப்பட்ட முறையில் அவர்கள் மிரட்டல் விடுக்கின்ற வகையில் பேசியதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு கண்டனங்களும் தலைவர்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறத பார்க்க முடியாது. அதே நேரத்தில் ஒரு வெளிநாட்டிற்கு சென்று இந்திய நாட்டு சார்ந்த ஒரு பிரச்சனையை அங்கு பேசி நாட்டினுடைய புகழுக்கு அல்லது அந்த நாட்டினுடைய பெருமைக்கு குலைக்கின்ற வகையில் ஒரு எதிர்க்கட்சி தலைவரே பேசலாமான்னு கேட்குறாங்க.
இல்ல நாங்க என்ன கேட்கிறோம், முதல்ல இருந்து அவர் என்ன பேசினாருன்னு கேட்கிறோம். நாட்டுக்கு எதிராக என்ன பேசினாருன்னு நாங்க கேட்கிறோம் திருப்பி திருப்பி. ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்துல இருந்த கூட்டத்துல இருந்தது யாரு? அந்த கல்லூரி மாணவர்களை தாண்டி அமெரிக்கா வாழ்
ஜார்ஜ் சோரஸுடைய ஃபவுண்டேஷனாக இருக்கு. அது குறிப்பிடத்தக்கது. அதை நீங்கள் அதை கேட்கணும் அவர்கிட்ட கேள்வி.
அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் தான் அங்க இருந்தாங்க. அவர்களுக்கு இந்தியாவில் வாக்குரிமை இருக்கிறது. அவங்க இந்தியாவோட எதிர்க்கட்சி தலைவரிடம் இந்திய அரசியல் குறித்து கேள்வி கேட்கிறாங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார். இதுல எங்க அவர் தேசத்துக்கு எதிராக பேசினாரு, எங்க அவர் ஜாதிகள் குறித்து பேசினாரு? அப்போ நீங்க பேசுனதை திசை திருப்பி அதை ட்விஸ்ட் பண்ணி இந்திய மக்களை ஏமாத்தலாம்னு முயற்சி பண்றீங்களா? தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு? இந்தியாவில் சமத்துவம் நிலவும் வரை இடஒதுக்கீடு இருக்கும்னு சொன்னாரு. அதை என்ன மாத்தி சொன்னாங்க? ராகுல் காந்தி இடஒதுக்கீடை ஒழிக்க பாக்குறாருன்னு வெக்கமே இல்லாம திருப்பி ஒரு பச்சை பொய்ய கிரவுண்ட்ல பரப்புனாங்க. நாங்க ஒண்ணும் மோடி கிடையாது சார், ட்ரம்ப்புக்கு பிரச்சாரம் பண்ண மாதிரி நமஸ்தே ட்ரம்ப் ஹவுடி மோடின்னு இந்திய நாட்டின் பிரதமர், இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷனல் ஹெட், ஒரு ரியல் ஹெட்டா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அமெரிக்காவினுடைய பிரதமர் வேட்பாளர் நிறைய டொனால்ட் ட்ரம்ப்புக்கு 2020 பிரச்சாரம் பண்ணாரு. அது யாராவது ஞாபகம் வச்சிருக்கிறோமா? அது தேச துரோகம் இல்லையா? அது தேச விரோதம் இல்லையா? இப்போ எங்களுக்கு என்ன வேடிக்கைன்னா, 2002 வரைக்கும் தேசிய கொடியை ஏத்தாத ஒரு கூட்டம், சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுக்காத ஒரு கூட்டம், மன்னிப்பு கடிதம் எழுதிய பிரிட்டிஷ்காரன் கால மண்டிட்ட ஒரு கூட்டம், இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு தேசபக்திக்கு பேட்டன்ட் வாங்கின மாதிரி பேசுறாங்க. அதுதான் எனக்கு வேடிக்கையா இருக்கு, சிரிப்பா இருக்கு.